வருஷம் நீங்கள் தான். ஆக்சுவலாக ஏதோ ஒரு ஸ்டாரு அவங்க பேரை சொல்கிறதுங்க எனக்கு இதாக இருக்குது. அதான் தப்பு சொல்லலை, பேர் சொல்லாமல் ஒரு ஸ்டார் சொல்லியிருக்காரு, நான் தான் ரஜினி சாருக்கு போட்டின்னு சொன்னாராம்.
பேர் சொல்லாம சொல்லுங்க பரவாயில்ல.
அவரெல்லாம் யாரும் அடிக்கலைன்றாங்க. உன்னை வந்து அடிக்கிறது காரணம் நீ வந்துருவேன்னு அடிக்கிறாங்கன்றாங்க. நீங்கள் உங்ககிட்ட அந்த தகுதி இருக்குது, கெப்பாசிட்டி இருக்குது, திறமை இருக்குது, ஓகேங்களா? மற்றவங்கள விட்டுறாங்க, உங்களை வந்து விரட்டுறது காரணமே இவன் வந்துருவான்றது தெரியுது.
ம்.
அதனால உங்களோட தன்னம்பிக்கையை நீங்கள் இது பண்ணுங்க பண்ணாங்க. ஸோ அந்த அண்ணாட்ட அப்படி தான் சார் சொன்னேன். கலாட்டா சேனல் அதை திரிச்சு விட்ற அப்படி சார் கருத்து சொல்ல எனக்கு உரிமை இல்லையா? அதில் அண்ணான்னு சொல்லி தானே நான் சொன்னேன். அண்ணா சின்ன சின்ன வேஷங்கள்ல இருந்து அவங்களும் டெவலப் ஆனாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதுலேருந்து டெவலப் ஆயிருக்காங்க, நானும் சின்ன சின்னதுலேருந்து டெவலப் ஆகிறேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி நடிகர்களை பண்ணாத சார். பெரிய நடிகர்களே இந்த பாகுபாடு பார்க்க மாட்டாங்க சார். லேட்டஸ்ட்
உங்களுக்கு ஏதோ ரெட் கார்டெல்லாம் போடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, உண்மைதானே? நடிப்புல இவர் வந்து தடை செய்யணும்.
இல்லை சார், இல்லை சார், அதெல்லாம் சார் ஓப்பனாக சொல்லவா, ஆளாளுக்கு பலதை கிளப்பி விடுவாங்க.
ஆ.
இதில் எதுவுமே நடக்கலையே, இதில் எதுவுமே நடக்கவே இல்லை. சும்மா அதெல்லாம் கிளப்பி விடுறோம் சார். விட்டா நேற்று கூட அக்யூஸ்டு படம் வந்துச்சு. படம் வந்தோடனே உங்கள் படத்தை நாங்கள் எடுக்க போகிறோம். எனக்கு மட்டும் இல்லை சார், ஏன் ஈவன் பெரிய பெரிய நடிகர்களுக்கே பார்த்தேன், உங்கள் படத்தை நான் ஓட விட மாட்டேன், எங்கள் ஏரியாக்குள்ளே நீ இவர் வரக்கூடாது. ஒருத்தவங்க ஃபேமஸ் ஆனால் இந்த தலைவலி தான் சார். பெரிய நடிகர்களுக்கு உண்டான பிரச்சனையை நான் பார்த்தேன். ஸோ இப்போயே நம்ம அதை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா வளர்ந்துட்டோம்னு அர்த்தம். பெரிய நடிகர்களுக்கே பார்த்தேன், இவர் படத்தை நாங்கள் ஓட விட மாட்டோம். தமிழ்நாட்டில் மெட்ராஸில் பார்த்தேன் சார் அந்த நியூஸை.
ம்.
இவ்வளோ பெரிய பெரிய பெரிய
சரி, அந்த அக்யூஸ்டு படம் எடுத்தாங்கல்ல, அவங்க ஏன் உங்களை கூப்பிடல சார்? இன்னைக்கு நம்ம ஷோ ரிலீஸ் ஆகுது, வாங்க வந்து நீங்க வந்து ப்ரொமோட் பண்ணுங்க. ஏன் அந்த அவங்க உங்களை அவாய்ட் பண்ற மாதிரி இருக்க?
இல்லை சார், அவங்க ஓப்பனாக சொல்லவா, ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு, என்ன தான் போட சொன்னாங்க, இப்போ பண்ணப்பா பேமெண்ட் கூட வாங்கிக்கப்பண்ணா.
ஆமா.
இல்லை சார், நான் ப்ரொமோஷன்லாம் பண்ண மாட்டேன், நான் நடிச்ச படம்ன்றனால அந்த பேமெண்ட் ஈமெண்ட் வெளியிலுமே நான் படத்துக்கு ப்ரொமோஷன்லாம் போக மாட்டேன் சார். ரிவ்யூ கேட்டாங்கன்னா போய் பண்ணி கொடுப்பேன். காசை வாங்கிட்டு இந்த படம் பாருங்கன்னா யாருக்குமே நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். ஸோ அதையும் சொன்னேன், நான் நான் போட்டு தரேன் சார், ட்ரெய்லர்லாம் போட்டு கொடுத்தேன், அதிகமாக போஸ்ட்டு போட்டேன். நான் போட்ட போஸ்ட்லாம் நிறைய வியூஸும் போச்சு, ஓகேங்களா? ப்ரெஸ்ஸோ என்னோட சீனை மட்டும் பார்த்துட்டு நான் கிளம்பிட்டேன் சார். அன்றைக்கி எனக்கு நிறைய இன்டர்வியூஸ் இருந்துச்சு, அஞ்சு ஆறு இன்டர்வியூ. நான் ஊர்லேருந்து வர்றதுக்கு காரணமே இதுதான். அப்போ நான் என்ன பண்ணேன், ஓரமாக நின்று என்னோட சீனை மட்டும் பார்த்துட்டு நான் கிளம்பிட்டேன். அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை, ஓகேங்களா? ஸோ எல்லாரும் கூப்பிட்ட மாதிரி என்னையும் கூப்பிட்டாங்க. நான் என் சீனை மட்டும் பார்த்தேன், பார்த்துட்டு தான் நான் போனேன். ஏன்னா ஃபுல் படம் பார்க்க டைம் இல்லை, ஓகேங்களா? போயிட்டேன். போனதுக்கப்புறம் சில பேர் சர்ச்சைகளான கொஸ்டினை கேட்கறனால என்ன பண்ணிட்டாங்க, நான் அவங்களோட ஜாயின் பண்ணிக்கல. நான் நான் பேசாமல் நேற்று போனேன், என்னோட படத்தை பார்த்து நான் வந்துட்டேன். இது டீசெண்டான விஷயம் தானே. ஸோ யாரையும் இது குறை சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் இல்லை சார், யாரையும் குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்மளை பண்ணாங்க
ஏன்னா அந்த டீமே கேட்டாங்களே, எதுக்கு அவரை நீங்க புக் பண்ணீங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டாங்களா சார்?
சார். அது ஓப்பனாக சொல்லவா, ஹேட்டர்ஸ் அவங்களாம் யூடியூபர்ஸ். என்னைய அந்த கேட்ட நபர் யார் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு கேட்ட நபர் சார். நான் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். என்ன அவமானமாக பேசுகிறப்ப என் சுயமரியாதை எப்படி சார் விட முடியும்? நீ எல்லாம் ஒரு ஆளாக நடிக்கிறான்னு கேட்டாங்களே, இந்த பிக் ஸ்க்ரீனில் வந்துட்டேனே, வந்து நடிச்சு காமிட்டேனே. ஆனால் அந்த கேட்ட நபர் என்ன சொன்னார், அவருக்கு நடிக்க தெரியுது, முதல்ல நடிக்க தெரியலன்னு சொல்லிவிட்டு அப்புறம் என்ன பண்ணார், அவர் நல்லாவே நடிக்கிறான்னு வைங்க, எங்களை அவமானமாக பேசுகிறான்னு டக்குன்னு முதல்ல அப்படி பேசுகிற நாக்கு, நீ எல்லாம் ஒரு ஆளாக உனக்கு நடிக்க தெரியாதுன்னு பேசுகிற நாக்கு இன்னைக்கு அதே நபர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நடிக்க தெரியுது தெரியலன்ற ரெண்டாவது விஷயம். அவர் நீங்கள் படத்தை கூப்பிட்றீங்க ஏன் கூப்பிட்றீங்கன்னு சொன்னார், அது அவருக்கு உரிமை கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா அவர் தான் என்னைய கை நீட்டி பேசுறாங்க சார். எல்லா ஆதாரங்களும் இருக்குல்ல சார், நீங்களும் தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவர் யார் எனக்கு எனக்கு எப்படி தெரியும்? என்கிட்ட வந்து நீ வா சார் கேட்கறது வாங்க நீங்கள் போங்கன்னு இப்போ நீங்கள் கேட்குறீங்க கொஸ்டின், அப்படி கேளுங்களே. அதை விட்டுவிட்டு நீன்னு சொல்றதுக்கு உரிமை இருக்கா சார்? நீங்கள் சொல்லுங்கள். இல்லை கேட்குற அந்த மாதிரி பத்திரிகையாளரில் இருக்கா? எனக்கும் சார் நிறைய ரிப்போர்ட்டர்ஸ் பழக்கம், நிறைய ரிப்போர்ட்டர்ஸும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறது நீ வா போன்னு பேசுறது யாருக்குமே உரிமை கிடையாது. எந்த கொஸ்டினை கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னு எங்களுக்கும் ஒரு சில தடைகள் இருக்குது, லிமிட் இருக்குது. ஓகேங்களா? அப்படிதான் எல்லா பத்திரிகையாளர்களுமே சொல்கிறாங்க. அப்போ அதை பத்திரிகையாளர்களுக்கு இருக்கிற அந்த ஒரு இதை மீறி பேசுகிறப்ப நம்மளுக்கு அதுவும் பொது வழியில் கேட்குறப்ப எனக்கு கோவம் வரத்தானே செய்யும், நான் கேட்கத்தானே செய்வேன். நீ
நீங்கள் சிவாஜி கணேசன் மாதிரி நானும் நடிப்பேன்னு சொன்னீங்களே, அதனால
அதெல்லாம் தப்பு கிடையாது சார். சார் கொலை பண்றல சார், சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் பிள்ளைங்க, ஆஹா பென்சில் எடுக்கிறான், பென்சிலை சீவுறான் பண்ணோம் சார்.
நீங்கள் சிவாஜி கணேசன் மாதிரி நீங்களும் நடிச்சு காட்டுங்க.
அந்த கர்ணன் சீனை ரீக்ரியேஷன் பண்ணுவோமா?
ஆ பண்ணுங்க,
நெஞ்சு ஈட்டியில் குத்தி ரெண்டு இல் வில்லம்பு மாதிரி ஏதாவது இருக்கா? ஸ்டிக்கு கொஞ்சம் நேச்சராக இருக்குமேன்னு பார்த்தேன். வில்லம்பு மாதிரி ரெண்டு சார். இது நல்லா எடிட் பண்ணுங்க சார்.
அப்படியே பண்ணி காட்டுங்க சார்.
சரி அப்படியே கூட பண்ண
வேணாம் சார், எதுவுமே வேணாம், அப்போ தான் ரியலாக இருக்கும். எதுவுமே கொடுக்காதீங்க, வேணாம்.
வில்லம்பு ரெண்டு குச்சினாலுமே அதுவும் நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை, அது ரொம்ப கலாய்க்கிற மாதிரி ஆகிடும்.
இல்லை சார் கரெக்டு சார், குச்சி ஈட்டி குத்திலாம் அவர் பண்ணுவார், நேச்சுராக இருக்கும், கலாய்க்கிற மாதிரி இருக்கவே இருக்காது. நேச்சுராக இருக்கும் சார். இது எப்படி கலாய்க்கும்? இம்பு ப்ராப்பர்ட்டியோட பண்ண பண்ணவா சார்? இந்த எல்லாத்துலேயும் நான் அதிகமாக ரீக்ரியேஷன் பண்ணுறது உள்ளத்தில் நல்ல உள்ளம் சார். இது கஷ்டமான சீன் சார், நிறைய பேர் சிரிக்கிறாங்க, அவ்வளோ எனர்ஜி வேணும் சார். இந்த சீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் விளக்கம் கொடுத்துக்கிறேன். கஷ்டமான சீனு, லேஸில் பண்ண முடியாது. முக எக்ஸ்பிரஷன்ஸை பாருங்கள் சார். ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், நிறைய பேர் இந்த கிண்டல் அடிக்கிறாங்க. ஒரு சின்ன பென்சில் குத்துனாலே நம்ம தாங்க மாட்டோம், சின்ன ஊக்கு குத்துனாலே தாங்க மாட்டோம். நெஞ்சில் ஈட்டி குட்டினா எப்படி சார் இருக்கும் உணர்வுகள்? ஒட்டுமொத்த எக்ஸ்பிரஷன்ஸும் காட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த எக்ஸ்பிரஷன்ஸை காட்டுறேன். இதுதான் நடிப்பு அரக்கன். எக்ஸ்பிரஷன்ஸை காட்டியே அந்த என்னோட கண்ணை பாருங்கள், ஐபால் மூமெண்ட்டை பாருங்கள், முகத்தை பாருங்கள். ஒரிஜினலாக நெஞ்சில் ஈட்டி குத்துனா எப்படி இருக்கும்? திருப்பி சொல்கிறேன் சார், ஒரு குண்டூசி குத்துனா, இந்த விளக்கம் நான் எங்கேயுமே கொடுக்கல, உங்கள் சேனலுக்கு தான் ஃபஸ்ட்டு விளக்கம் கொடுக்குறேன். ஒரு குண்டூசி குத்துனாலே தாங்க மாட்டோம், ஒரு ஈட்டி நெஞ்சில் குத்துனா ஒரு மனிதருக்கு எப்படி இருக்கும்? ஆ கர்ணன் படத்தில் வர மாதிரி பண்ணுறேன். உள்ளத்தில் நல்ல உள்ளம்.
Okay sir.
இது நீங்கள் சிவாஜி மாதிரி நீங்களும் நடிச்சு காமிச்சிட்டிங்களா? இப்போ சிவாஜி ஃபேன்ஸ் எல்லாம் உங்களை என்ன சொன்னாங்க?
சார் அப்படிலாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க சார். ஒரு உண்மையை சொல்லவா, அதாவது பழைய ஆக்டர் சிவாஜி கணேசன் சார் எல்லாரும் மறக்கிறப்ப திருப்பி சிவாஜி கணேசன் சாரை பற்றி நம்ம பேச வைக்கிறோம். உண்மையா இல்லையா சார்? அவர் மாதிரி நடிச்சு காட்டுறோம்னு சொல்கிறோம். இதெல்லாம் வந்து தப்பு கிடையாது சார். இதுக்காக நீ வா போ வாடா போடான்னு யாராவது பேசுவாங்களா? ஆ
இல்லை சிவாஜி ஃபேன்ஸ் யாராவது ஃபோன் பண்ணாங்களா உங்களுக்கு அப்புறம்?
அப்பெல்லாம் யாரும் இல்லை சார். தஞ்சாவூர் போனப்ப சிவாஜி கணேசன் சார் சிலை முன்னாடியே இதை நடிச்சு காமிச்சேன். பயங்கரமாக கிளிக் ஆச்சு. போட்ட கொஞ்ச நேரத்துலேயே மில்லியன் வியூஸு. பாராட்ட தான் சார் செய்வாங்க சார். சிவாஜி கணேசன் சார் மாதிரி நடிச்சு காட்டுறது அவர் வந்து தப்பே கிடையாது. ஓகேங்களா? ஒரு மறைந்த நடிகரை நினைவூட்டுறோம். அவர் மாதிரி அவரை மாதிரி ஒரு ஆட்கள் சார். நான் ஒன்று கேட்குறேன் சார், எப்பயுமே வல்லவனுக்கும் வல்லவன் வில்லாளி வில்லனும் வர வந்துக்கிட்டே தான் சார் இருப்பாங்க. சிவாஜி கணேசன் சார் வந்து ஒரு பெரிய மா மனிதர். நேற்று கூட எனக்கு ஒருத்தர் அமைச்சிருந்தாரு. ஏன்னா நான் நடித்த அக்யூஸ்ட் படத்தில் சார் சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி பண்ணி காமிச்சேன்ல, அதுக்கு ஒருத்தர் அமைச்சிருக்காரு. சிவாஜி இருந்தால் நேரம் உங்களை கட்டி பிடிச்சி பாராட்டியிருப்பாரு, நல்லா தான் சார் நடிக்கிறீங்க, உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, ஓகேங்களா? இதெல்லாம் தப்பான விஷயங்கள் கிடையாது சார். இது என்னமோ கொலை குற்ற மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணுறது வந்து அவங்களோட பொறாமையை காட்டுது சார். சின்னத்தனம் சார் இதெல்லாம்.
அது அடுத்தது சூரிக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? சூரி வந்து
சரி இல்லை சார், சார் ஓப்பனாக சொல்ல எதுவுமே பிரச்சனை கிடையாது. சும்மா சின்ன சின்ன கருத்துக்கள் அதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சும், பிரச்சனை முடிஞ்சு. சும்மா வந்து நான் சூரிய திடீர்னு கோர்த்து விடுறாங்க சார்.
இல்லை அவர் படிக்கவே இல்லை, நான் படிச்சிருக்கேன் நீங்கள் சொல்லிச்சல
அதுதான் நான் சொல்ல வேண்டேன் இல்லையா? நான் ஃபர்ஸ்ட் உங்க சேனல் வந்த உடனே கொடுத்த வழக்கம் அது.
கொடுங்க சார். நான் என்ன கேட்டேன்
இல்லை இல்லை அது எடுத்துக்காட்டு சொல்ல வரேன். அது இந்த ஹாஸ்பிட்டல்லாம் சூரியன் நான் சொன்னோம் சார். ஆரம்ப கட்டங்களில் கஷ்டப்பட்டாரு, ஓகேங்களா? ஸோ கஷ்டப்பட்டனால அந்த மாதிரி உங்களுக்கு சின்ன கேரக்டர் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாருன்னு நான் சொல்ல வேணும். இப்போ வசதியாக வந்ததுக்கப்புறம் நான் அந்த மாதிரி கேரக்டர் நடிக்க மாட்டேன், ஹீரோவை நடிப்பேன்னு சொல்கிறேன். அது நல்ல விஷயம் தான், அண்ணாவோட வளர்ச்சி. நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன்னா நான் என்ன அது கூட எதுக்கு வந்துச்சுன்னா, நிறைய ப்ரொடியூசருக்கு போகிறப்ப என்கிட்ட அவங்க எடுத்துக்காட்டு சொன்னாங்க சார். அதுக்காக அவங்களுக்கு நான் அந்த மாதிரி விஷயத்தை இன்டர்வியூவில் சொன்னேன். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, இப்போ சார் உங்களுக்கே தெரியும், என்னை கோடிக்கணக்கான மக்கள் தெரிஞ்சிருச்சு சார், என்னோட மார்க்கெட் ஏறி போச்சு சார். அதே சமயத்தில் படித்து ஆல்ரெடி ஒரு தொழிலில் நான் நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் என்ன மாதிரி இந்த மாதிரி கம்மியான சம்பளத்தில் நடிக்க முடியாது அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன். இது தப்பு கிடையாது சார். இதை வந்து கோர்த்து விடுறாங்க சார். அவரோட அன்றாட சூழ்நிலைக்கு சூரியண்ணா அப்படி வாங்கினாரு. பெரிய லெவலில் வந்துட்டு உங்களுக்கு அந்த மாதிரி நடிக்க போவாங்களா, கேரக்டர் அந்த மாதிரி செலக்ட் பண்ணுவாங்களா அப்படின்றது இது புது கருத்து சொன்னது. அண்ணா பேரை சொல்றதுக்கு காரணம் சார், ஏற்கனவே நான் ஒரு இடத்துல போனப்ப ஒரு ப்ரொடியூசர் சேலரி பேசுகிறப்ப இந்த உதாரணத்தை கொடுத்தாங்க சார். கொடுத்துட்டு என்ன சொன்னாங்க, கோயம்பேட்டில் ஃப்ரீயாக நடிக்கவே நிறைய பேர் இருக்காங்க திவாகர்னாரு. ஆனால் அவங்ககிட்டலாம் உங்களை மாதிரி திறமை கிடையாது. யார் திறமை இருக்கோ அவங்கள தான் நம்ம எடுக்க முடியும். இப்போ என்ன வச்சு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, என்னை எடுத்துக்கிற டைரக்டருக்கோ ப்ரொடியூசருக்கோ sir popular figure sir, with honest மோடோட வந்த ஒரு பாப்புலர் ஃபிகர், நடிப்புன்ற ஒரு நாள் வந்திருக்கும். நம்ம ஆபாசம் கிடையாது, சாருக்கே தெரியும். யார் பற்றியும் பேச மாட்டோம், ஹர்ட் பண்ண மாட்டோம். யதார்த்தமாக நம்மளோட வளர்ச்சியோட உச்சக்கட்டம் அப்படி கோர்த்து விட்றாங்க. செய்யாத விஷயங்கள், அதாவது ஸ்கூலில் குழந்தைங்க சொல்லுங்க இல்லையா, சார் சார் என் பென்சில் எடுத்துட்டான் சார், சார் சார் என்னை வெட்டுன்னு சொல்லிட்டான் சார், சார் சார் என்னை அடிப்பேன்னு சொல்லிட்டான் சார், கிள்ளிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இது ஒரு சின்னத்தனமான விஷயங்கள் சார். அவரை மாதிரி நடிக்கிறோம்னு சொல்றாரு, இவரை மாதிரி நடிக்கிறோம்னு சொல்றாரு. அவரை ஏன் நீங்கள் கம்பேர் பண்ண வேண்டியதானே? உங்ககிட்ட வந்து நான் பேச போறேன்னா, உங்களை வந்து பார்க்க போறேன்னா நீங்களும் கம்பேர் பண்ணி சொல்லுங்க, அப்புறம் மக்கள் தீர்ப்பு.
மகேஷின் தீர்ப்பு. உங்களோட திறமை உண்மையிலேயே நல்லா இருந்தால் டேரக்டர் கூப்பிட்டு நடிக்க வைக்க போகிறாங்க. ஸோ வேணும்னே சார் ஒரு திறமையான நபர்களை வேணும்னே கோமாளித்தனம், கூத்தாடித்தனம், அதுக்கப்புறம் திறமையே இல்லாதவங்க, இதெல்லாம் என்ன ஒரு வார்த்தை. எல்லாருக்கும் நான் சொல்லியிருக்கேன் சார், ஸ்கூல் லைஃப்ல இருந்தே நான் பெரிய ஆளு சார். எல்லாத்தையும் மட்டும் திட்டுறாங்க சார். பொறாம பிடிச்ச உலகம், பொறாம பிடிச்ச உலகம்னா அந்த ஹேட்டர்ஸ்லாம் ஒரு மடங்கு தான் சார் இருப்பாங்க. அதுக்கு மேலே மூணு மடங்கு சப்போர்ட்டர்ஸ் வந்து அப்படி பேச மாட்டாங்க. ஒரு நல்ல ஆட்கள் என்ன நினைப்பாங்கன்னா, பரவாயில்ல இந்த பையன் புதுசாக இன்ஸ்டாகிராம்ல தான் பண்ணுறோம்னா அப்போ ஸ்கூல் லைஃப்ல இருந்தே இவன் பெரிய ஆளாக இருப்பான் போல.
ஏன்னா கூல் சுரேஷ் கூட உங்களை பத்தி கண்டிச்சு வீடியோ போட்டிருக்காருல்ல.
சரி சரி இல்லை சார், இல்லை சார், அதெல்லாம் சொல்லவே இல்லை. யாராவது ஒரு ஆள் கொஸ்டின் கேட்டாங்க, அவர் நழுவிக்கிட்டு தான் போனாரே தவிர என்னை பற்றி பேசவே இல்லை. அதெல்லாம் நியாயமாக சொல்லணும் இல்லையா? கூல் சுரேஷ் சார் டீசெண்டாக தான் பேசினார். அதே மாதிரி பேரரசு சார்கிட்ட நேற்று என்னோட போட்டோ சார், எங்கே போனாலும் என் போட்டோ ப்ரொமோவில் போட்டு விட்றாங்க. பேரரசு சார்கிட்ட கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அவர் பொது கருத்து தான் சொன்னார். திவாகர் கிவார்லாம் பேசவே இல்லை சார். அவருக்கும் என்னை பற்றி தெரியாது, ஓகேங்களா? அவங்க போய் நார்மலாக ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, இன்ஸ்டாகிராம்லேருந்து வர்றவங்களாம் என்ன நீங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அவருக்கு அது பதில் சொல்லியிருக்காரு, அவர் கருத்து அது, ஓகேங்களா? அது அவரோட கருத்து.
ஜிபி முத்து சொல்லியிருந்தார்.